AMBEDKAR சிலைக்கு மாலை அணிவிப்பது தொடர்பாக MADURAI மற்றும் கள்ளக்குறிச்சி பகுதியில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அண்ணல் AMBEDKAR இன் 135வது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் AMBEDKAR சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் தனியார் அமைப்புகள் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிலையில் MADURAI மாவட்டம் அவுட் போஸ்ட் பகுதியில் உள்ள AMBEDKAR சிலைக்கு வழக்கறிஞர்கள் மாலை அணிவித்தனர். அப்போது பாஜகவினர் 100க்கும் மேற்பட்டோர் அங்கு கூடியபோது அவர்களுக்கு எதிராக வழக்கறிஞர்கள் கோஷம் எழுப்பியதாக கூறப்படுகிறது. இதனால் பாஜகவினர் வழக்கறிஞர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து தள்ளுமுள்ளு உண்டானது. பின்னர் அங்கு வந்த காவல்துறையினர் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் பாஜகவினருக்கு ஆதரவாக செயல்பட்டதாக தல்லாகுளம் SI ராஜேஷை பணியிடை நீக்கம் செய்ய வேண்டும் என வழக்கறிஞர்கள் கோஷமிட்டனர். இதனால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு நிலவியது. இதேபோல கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி முன்பு உள்ள AMBEDKAR சிலைக்கு சங்கராபுரம் MLA உதயசூரியன் தலைமையில் திமுகவினர் மரியாதை செலுத்தினர். அப்போது பாஜக கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் எம் பாலசுந்தரம் தலைமையில் பாஜகவினர் வந்ததால் இரு கட்சிகளுக்கு இடையே கடுமையான வாக்குவாதம் உண்டானது. AMBEDKAR சிலைக்கு யார் முதலில் மாலை போடுவது என்ற போட்டியில் பாஜகவினர் திமுகவினர் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் பாரத் மாதா கி ஜெய் என பாஜகவினரும் கலைஞர் வாழ்க என ஸ்டாலின் வாழ்க என்றும் திமுகவினரும் ஒருவருக்கொருவர் கோஷம் எழுப்பினர். இதனால் கள்ளக்குறிச்சி திருவண்ணாமலை சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பதற்றமான சூழல் ஏற்பட்டது.
இதேபோன்று சேலம் மாவட்டம் AMBEDKAR சதுக்கத்தில் உள்ள AMBEDKAR சிலைக்கு தமிழ்நாடு இளைஞர் இயக்கம் சார்பில் மாலை அணிவிக்கப்பட்டது. அப்போது ஏற்கனவே காத்திருந்த பாஜகவினர் தங்களுக்கு முன்பாக எப்படி மாலை அணிவிக்கலாம் என கொதித்து எழுந்த எதிர்த்தரப்பினரை தாக்க முயன்றதால் பரபரப்பு நிலவியது.